மொறு மொறுன்னு பக்கோடா யாருக்கு தாங்க பிடிக்காது? எந்த சாப்பாடு வேணா இருக்கட்டும், சைட் டிஷ்ஷே இல்லைன்னா கூட பக்கோடா வச்சே சாப்பிட்றலாம். அந்த மாதிரி சூப்பரான பக்கோடாவை இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எப்பவுமே வெங்காய பக்கோடா தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். வெங்காயத்தோட காளான் கூட சேர்த்து ஒரு பக்கோடா செய்ய போகிறேன். நூறு கிராம் காளான் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கிறேன். இதில் மூணு பச்சை மிளகா சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் கப் அரிசி மாவு. இது எல்லாம் நல்லா ட்ரையாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்துக்கிட்டு கையாலேயே மசிச்சு விடுங்க. எல்லா மசாலாவும் ஈவன்லி மிக்ஸ் ஆகிருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மி கம்மியாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். இது பஜ்ஜி மாவு பதத்தில் வரக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவே தான் இருக்கணும். நான் இங்கே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே இது நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் இந்த பக்கோடாவை இதுக்குள்ளே போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். குட்டி குட்டி பீசஸாக போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் ஃப்ரை ஆகும்போது தான் உள்ள வரைக்கும் அது வெந்து போகும். நான் இந்த மாதிரி பக்கோடா அடிக்கடி செஞ்சு வச்சுப்பேங்க. பக்கோடா வறுத்து ஒரு டின்னில் போட்டு வச்சுப்பேன். இது ஒரு வாரம் வரைக்கும் கூட சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு வாரம் வரைக்கும்லாம் இது இருக்காது. என் ஹஸ்பண்ட் ஒரே நாளில் சாப்பிட்டு முடிச்சிருவார். அவ்வளோ பிடிக்குங்க இந்த பக்கோடா. நான் போடுற ரெசிபீஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி வீடியோலாம் போடணுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரியே என்னை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இதோட கலர் நல்லா மாறி வரணும். எல்லோயிஷ் கலர்லேருந்து ப்ரௌனிஷ் கலர் ஆற வரைக்கும் இது நல்லா ஃப்ரை பண்ணுங்க. ப்ரௌன் ஆன உடனே நம்ம இது வெளில எடுத்துடலாம். இந்த பக்கோடா நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். டீயோட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோதாங்க, பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கோடா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் காளான் சேர்த்துருக்கோம்ல. நீங்கள் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.